ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகா தேசிகாய நமக. எல்லோருக்கும் நமஸ்காரம். இதுவரை நம்ம நாச்சியார் திருமொழியில மூன்றாம் பத்தான கோழி அழைப்பதன் முன்னம், அதாவது தன்னுடைய ஆடைகளை தரும்படி கண்ணனிடம் ஆயப்பாடி சிறுமிகளும் ஆயப்பாடியா சிறுமிகளாக இருக்கிற ஸ்ரீவில்லிபுத்தூர் சிறுமிகளும் ஆண்டாளும் கண்ணனை வேண்டுதல், அந்த பாசுரங்களில் இப்போ நம்ம ஏழு எட்டு இரண்டையும் இந்த வீடியோ செஷன்ல நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி பார்க்காதவா அதெல்லாம் அந்த பிளேலிஸ்ட்ல போயிட்டு போனீங்கன்னா அந்த நாச்சியார் திருமொழி அப்படின்னு போட்டுட்டு என் பேரை போட்டீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு எல்லாமே ஒன் ஒன் பை ஒன்னாக வந்துட்டே இருக்கும். ஃப்ரம் ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் எந்தாலும் வீடியோ விட்டுருந்தா அதில் போய் பார்க்கலாம். பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு கண்டினியூட்டி புரியும். அதாவது நம்ம எந்த ஒரு வேலை செய்தாலும் திருந்த செய்யணும். இப்போ நாச்சியார் திருமொழி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டா அதை பற்றி ஃபுல்லாக நம்ம தெரிஞ்சுக்க ஆசை முடிக்கணும். இது எல்லாமே ஜஸ்ட்டு பத் பத்து நிமிஷம் பதினோரு நிமிஷம் அவ்வளோதான் இது இதனுடைய வியாக்கியான நேரம். ஸோ இந்த ஒரு ஒரு நாளைக்கு நமக்கு இருபத்தி நாலு மணி நேரங்கள் இருக்கும் பொழுது அதில் இந்த தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் நம்ம செலவழிக்கிறது தவறு கிடையாது. எல்லாருமே எல்லாருமே வேலையில இருக்கிறவா, எல்லாருமே வேலை செய்யறவா இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் நம்மளுடைய மன அமைதிக்காக ஒரு பத்து நிமிஷத்தை முன்ன பின்ன பத்து நிமிஷம் ஆகலாம், இதுக்காக நீங்க செலவழிச்சு இதனுடைய வியாக்கியானங்களை தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய கருத்துக்களை போடுங்க. நீங்க உங்களுடைய கருத்துக்கள் கொடுக்க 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 தான் நாங்க இன்னும் மேலே இந்த பணியை தொடரணும்னுட்டு ஆசைப்படுவோம். லைக் பட்டன் பண்ணுங்க. மிக்க நன்றி. இப்ப நான் ஏழாவது எட்டாவது பாசுரங்களை சேவித்துட்டு அதனுடைய வியாக்கியானத்தை நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீரிலே நின்று அயர்கின்றோம், நீதி அல்லாதன செய்தாய், ஊரகம் சாலவும் செய்தால் ஊழி எல்லாம் உணர்வானே, ஆர்வம் உனக்கே உடையோம், அம்மனைமார் காணில் ஒட்டார், போரவிடா எங்கள் பட்டை பூங்குருந்து ஏறுகிறாதே. இன்னைக்கு நாங்க எல்லாரும் நீரில் நின்று துன்பம் பண்றோம். ஏதோ நீரில் போய் குளிக்கலாம், எழுந்து வரலாம், அவ்வளோதான். நீரில் நிற்கிறது எவ்வளோ கஷ்டம். அதுவும் இவாளெல்லாம் பனி நீராட்டலுக்கு போயிருக்கா, விடியற்காலை நீராட்டல், கோழி அழைப்பதன் முன்னன்றது போயிருக்கா. அப்போ இவாளுக்கு தண்ணீரை நிற்கிறது எவ்வளோ கஷ்டம். இப்போ நாங்கள் எவ்வளோ நேரமா இந்த தண்ணீரிலேயே நின்று துன்பப்படுறோம்.
நீதி அல்லாதன செய்தாய். நீ தப்பு பண்ற கண்ணா, நீ அநீதி செய்யற கண்ணா, நீ நீதி இல்லாததெல்லாம் பண்ற கண்ணா, நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம் பாரு. ஊரகம் சாலவும் செய்தாள். எங்க ஊர் அங்க இருக்குது, எங்க அகம் அதான் எங்க அதுவும் சாலவும் ரொம்ப சேய்த்தாள் தூரத்துல இருக்கு, ரொம்ப தூரத்துல இருக்குது. ஊரகம் எங்க ஊரும் தள்ளி இருக்கு, எங்க ஆமும் தள்ளி இருக்கு, அதுதான் ஊரகம். சாலவும் தேய்த்தாள் ரொம்ப தள்ளி இருக்கு. ஊழி எல்லாம் உணர்வானே. அந்த பிரளய காலத்துல எல்லாரையும் காப்பாத்தின. ஊழி காலத்துல எல்லாருக்கும் நீ வந்து உணர்வா இருந்து எல்லாரையும் காப்பாத்தின. ஆர்வம் உனக்கே உடையோம். உன் மேல நாங்க எவ்வளவு தெரியுமா அன்பு வச்சிருக்கோம், உன் மேல அவ்வளவு அன்பு வச்சிருக்கோம். அம்மனைமார் காணில் ஒட்டார். எங்க அம்மாலாம் என்னை வீட்லயே சேர்க்க மாட்டா. என்னடி இவ்வளவு நேரம் ஆச்சு, என்னடி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு எங்களை அப்படி கேட்பா. வீடோ தூரமா இருக்குது, வீடு பக்கத்துல இருந்தா கூட குடு குடுன்னு ஓடி போயிடலாம் பரவாயில்லன்னுட்டு. இந்த ட்ரெஸ்ஸோட கூட ட்ரெஸ் இது மாதிரி இருக்கோமே பரவாயில்ல ஓடிடலாம் ஓடிடலாம். ட்ரெஸ் இல்லாம ஊரகம் சாலவும் சேய்த்தாள். எங்க ஊரு வீடு எல்லாமே ரொம்ப தூரத்துல இருக்கு, நாங்க எப்படிப்பா போக முடியும்? போற விடாய் எங்கள் பட்டை, எங்க எங்களுடைய துணியை கொடுத்துடுப்பா. பூங்குருந்தில் ஏறுகிறாதே. இந்த பூங்குருந்து மரத்து மேல வச்சிருக்க அந்த ட்ரெஸ் எல்லாம் எங்களுக்கு கொடுத்து நீ ஏறியே இருக்க வேண்டாம், ஏறிட்ட சரி, எங்க பட்டையாவது கொடுத்துடுப்பா, எங்க துணியாவது கொடுத்துடு. ஏன்னா நாங்க நீ நீரில் நின்று துன்பப்படுறோம், நீ தப்பு தப்பா எல்லா வேலையும் பண்ற, எங்க ஊரு எங்க வீடு எல்லாமே ரொம்ப தூரத்துல இருக்குது, எங்களால தனியா சரி எப்படியாவது போகட்டும் போ அப்படின்னு விட்டுட்டும் போக முடியாது. அப்படியே விட்டுட்டு போனாலும் எங்க வீட்டுல எங்க அம்மா இருக்காள, என்னை வீட்லயே சேர்க்க மாட்டா. அதனால உன் மேல நாங்க ரொம்ப அன்பு வச்சிருக்கோம், ஆனா அதில் எங்க துணியெல்லாம் கொடுத்துடுப்பா. அது ஊழி காலத்துல எல்லாருக்கும் உதவின, இந்த ஒரு உதவி எங்களுக்கு பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணனை வேண்டுகிறாள் ஆண்டாள். நீரிலே நின்று அயர்கின்றோம், நீதி அல்லாதன செய்தாய், ஊரகம் சாலவும் செய்தால் ஊழி எல்லாம் உணர்வானே. ஆர்வம் உனக்கே உடையோம், அம்மனைமார் காணில் ஒட்டார், போறவிடா எங்கள் பட்டை பூங்குருந்து ஏறுகிறாதே அப்படின்னுட்டு கெஞ்சரா. எங்க மேல கருணை காண்பி, உன் மேல நாங்க அன்பாதான் இருக்கோம், ஏதோ எங்க நேரம் சரியில்லை இப்போ, பட் அந்த அன்பு அப்படியே ஓரமா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணனை இந்த இடத்துல அவ கெஞ்சரா. இது ஏழாவது பாசுரம். எட்டாவது பாசுரத்தை அனுபவிக்கலாம். மாமிமார் மக்களே அல்லோம் மற்றும் இங்கு எல்லோரும் போந்தார், தூமலர் கண்கள் வளர தொல்லையிறார் துயில்வானே. சேமமேல் அன்று இது சால சிக்கென நாம் இது சொன்னோம், கோமல ஆயர் கொழுந்தே குறுந்திடை கூரைப்பணியாய்.
இதை பார், நான் இப்போங்க இப்போ உன் மாமி ப பொண்ணுங்க மட்டும்தான் வந்திருக்கான்னு நினச்சியா? உன் முறை பொண்ணுங்க மட்டும்தான் வந்திருக்கான்னு நினச்சியா? மற்ற இங்கே எல்லோரும் போந்தார், மற்றவாளும் வந்திருக்கா, உன் மாமியும் வந்திருக்கா, உன் மாமியுடைய அம்மாவும் வந்திருக்கா. ஏதோ நாங்கள் மட்டும்தான் வந்திருக்கோம் சின்ன பசங்க, எங்களை ஏச்சலாம் எங்கள் துணி எடுத்துன்னு போயிடலாம் நீ நினச்சின்னு இருக்க. இந்த அஞ்சு லட்சம் ஜனங்களில் எங்கள் மாமியும் வந்திருக்கா, அதாவது உன் மாமியும் வந்திருக்கா, அதாவது என் அம்மாவும் வந்திருக்கா, நான் உன் பாட்டியும் வந்திருக்கா, அதாவது எங்கள் அம்மாவுடைய அம்மாவும் வந்திருக்கா. இதெல்லாம் பார்த்துக்கோ நீ. எங்கள் குழப்பறா அவனை, இத்தனை பேர்ல அவளெல்லாம் பார்க்கலையா நீ குழப்பறா. தூமலர் கண்கள் வளர, நல்லா கண்ணை திறந்து பாரு, உனக்கு கஷ்டமா இல்லை அசிங்கமா இல்லை? இவ்வளோ பேர் வந்திருக்கோமே உனக்கு அசிங்கமா இல்லை? ஏதோ மா முறை பசங்க நாங்கள் சின்ன பசங்க நாங்கள் ஏன் கூட நீ விளையாடலாம், மாமி கூட விளையாடலாமா, மாமி பாட்டி கூட விளையாடலாமா நீ? தொல்லை இராதே துயில்வானே. ஆமா, வெடிகாத்தால ஆனா நீ தூங்குறதான் உன் எண்ணம், உன்னுடைய வழக்கம். சுப்பிரபாதம் பண்ணாதான் நீ எழுந்துப்ப. எப்படி நீ எழுந்து வந்த? நீ காலங்காத்தால தூங்குறவனாச்ச, நீ எப்படி எழுந்து வந்த? சேமமேல் அன்று இது சால, அதாவது உன்னுடைய தகுதிக்கு இதெல்லாம் நல்லா இருக்கா? நீ நிம்மதியா வைகுண்டத்துல நல்லா படுத்துட்டு தூங்கிட்டு இருக்கணும். பெரிய பிராட்டி உனக்கு காலமுக்க நீ ஜம்முன்னு தூங்கணும். நான் ஆனா இந்த மாதிரி மரத்துக்கிட்ட வந்து உக்காந்துருக்கேன், நல்லா இருக்கா? சிக்கென நாம் இது சொன்னோம், நாங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். இந்த கூட்டத்துல எங்க அம்மா எங்க பாட்டி எல்லாரும் வந்திருக்கா, உண்மை இதுதான். கோமல ஆயர் கொழுந்தே, கோமல அதாவது மென்மையான தளிர்களை கொண்ட ஆயர் கொழுந்தே. ஒரு செடி வைக்கும் பொழுது அந்த செடியால முதல் ரெண்டு தளிர் வரும்பொழுதே பார்த்துடலாமா? ஒரு தளிர் வரும்பொழுதே இந்த செடி நன்னா வருமா வராதா, இது நன்னா பூக்குமா நன்னா காய்க்குமா எல்லாம் பார்த்துடலாமா? அந்த மாதிரி ஆயக்கு ஆயர் குலத்துக்குன்னு வந்த கொழுந்து, அதுல நீ ஒரு துளிர், உன்னை வச்சுதான் உன்னுடைய குலத்தையே எல்லாரும் ஜட்ஜ் பண்ணுவா. அதனாலதான் கோமல ஆயர் கொழுந்தே குறிந்தெடை கூரை பணியாய், இந்த குருந்த மரத்துக்கு மேல இருக்கிற அந்த புடவைகளை, கூரை புடவைகளை, பட்டு புடவைகளை எங்களுக்கு கொடுத்துடே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரம் மூலமா கண்ணனை குழப்பறா. ஃபர்ஸ்ட் குழப்பறா, எவ்வளவோ ஏ யாசிக்கிறா, அவனை நேசிக்கிறா, நான் எல்லாம் அவனை கொடுக்கறேன்றா, என்னென்னமோ பேசுறா. இந்த இடத்துல குழப்பி விடுறா அவனை, எல்லாரும் வந்திருக்கா பாரு அப்படின்னு குழப்பி விடுறா. இதுதான் இந்த இதுல ஏழாவது எட்டாவது பாசுரம். இதை எல்லாரும் நீங்க நல்லா கேட்கணும். கையில ஒரு புக்கை வச்சுட்டாது அனுபவிங்க. அர்த்தங்கள் புரிஞ்சு சொல்ல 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 எப்பயுமே நமக்கு இந்த பாசுரங்கள் மறக்கவே மறக்காது. அதனால கட்டாயம் நீங்க எல்லாரும் இதை சேவிக்கணும், அர்த்தம் புரிஞ்சிக்கணும், உங்களுடைய கமெண்ட்டை கொடுக்கணும். மிக்க நன்றி.